வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக அரசின் இலக்கிய மாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதாளர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாளை குடியரசு தின விழாவை முன்னிட்டு அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு தேதி வெளியிடப்பட்டுள்ளது. நாளை விசிக மாநாடு நடத்தப்பட உள்ளது. இம்மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு தினத்தையொட்டி போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் உள்ளிட்ட 1132 பேருக்கு ஜனாதிபதி பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பனையூரில் விஜய் மக்கள் இயக்க மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் நடிகர் விஜய் அவர்கள் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. பூந்தமல்லி அருகே திரைப்பட நகரம் அமைக்க தமிழ்நாடு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியம் டெண்டர் கோரியது. கர்நாடகாவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்தப் போவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. சென்னையில் நடைபெற்ற புத்தக கண்காட்சி நிறைவடைந்த நிலையில் 15 லட்சம் வாசகர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று தமிழகம் முழுவதும் முருகப்பெருமான் சுவாமிக்கு உகந்த தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட உள்ளது. விழுப்புரத்திலிருந்து கடலூருக்கு இன்று முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரை சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை துவங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று உத்தரப்பிரதேசம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு சென்னை திருவண்ணாமலைக்கு இடையே சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஒரே நேரத்தில் 72 பேர் பயணிக்கும் வகையில் நவீன வசதியுடன் கூடிய மின் இழுவை ரயிலை பக்தர்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். இன்று முதல் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைப்பூச திருவிழா குடியரசு தினத்தை முன்னிட்டு வங்கிகளுக்கு இன்று முதல் 4 நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள பயணச்சீட்டு விற்பனை செய்யும் கவுண்டர்களில் வாட்ஸ்அப் மூலம் QR பயணச்சீட்டு பெறுவதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று கீழக்கரை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் அபிசித்தர் என்பவர் முதலிடம் பிடித்துள்ளார். டெல்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின விழா அணிவகுப்பில் அயோத்திய ராமர் கோவில் அலங்கார ஊர்தி இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் முதல் கூட்டம் இன்று காலை 11 மணிக்கு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிட இருப்பதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே ஜனவரி 28ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை கீழக்கரையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனிக்கு 350 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 80 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.